கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாள் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் மத்தேயு 21ஆம் அதிகாரம் அதனுடைய 31ஆம் வசனத்தில் முதல் வாக்கியம், இவ்விருவர்களில் எவன் தகப்பனுடைய சித்தத்தை செய்தவன் என்று கேட்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற நாட்களில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதுமே நம்முடைய விருப்பம்தான் நிறைவேற வேண்டும். கடவுளின் தேவனின் விருப்பத்தை நிறைவேற்ற நாம் பிரயாசப்படுவதே இல்லை. ஆனால் தேவன் எதை விரும்புகிறார்? அவருடைய விருப்பத்தை அல்லது அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனைத்தான் அவர் விரும்புகிறார். ஆண்டவர் இங்கே உதாரணம் சொல்லுகிறார். ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்களாம். மூத்தவனை அழைத்து, நீ தோட்டத்திற்கு சென்று வயலிலே வேலை செய் என்று சொல்லி மூத்தவனிடத்தில் சொல்லுகிறான். அவன் போக மாட்டேன் என்று சொல்லி மறுதலிக்கிறான். பின்பு மனஸ்தாபப்பட்டு போனானாம். இளையவனிடத்திலும் தகப்பன் சொல்லுகிறான், போ என்று சொன்னவுடனே போகிறேன் ஐயா என்று சொல்லிவிட்டு அவன் போகவில்லை. இப்பொழுது கேட்டார், இவ்விரண்டு பேரில் யார் தகப்பனுடைய சித்தத்தை செய்தவர்கள்? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? போகிறேன்னு சொல்லிட்டு போகாமல் இருந்தவனா, போக மாட்டேன்னு சொல்லிட்டு போனவனா? அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு கேட்டதுக்கு மூத்தவன் என்றார்கள். மூத்தவன் தான் தகப்பனுடைய சித்தத்தை செய்தான். என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியிலேயும் நீங்களும் நானும் தகப்பனின் சித்தத்தை செய்கிறவர்களாக தேவன் எதிர்பார்க்கிறார். அவன் போக மாட்டேன்னு சொன்னால் அவனுக்குள்ள மனஸ்தாபப்பட்டான். தகப்பன் சொல்லிட்டாரே, நம்ம போக மாட்டேன்னு சொல்லிட்டுன்னு வருந்தி மனஸ்தாபப்பட்டு வயலில் போய் வேலை செய்தான். நான் இப்படி தியானிக்கிறேன், தகப்பன் சொன்னவுடனேயே அப்படியே கேட்டு போய் செய்திருந்தால் தகப்பன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார். ஆகவே இந்த காலவெளியிலே தகப்பனுடைய சித்தத்தை அறிந்து அதை உடனே நிறைவேற்றுகிற ஒரு பிள்ளையாக நீங்களும் நானும் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.